Hi friends, welcome to Village Recipes. இன்றைக்கி நம்ம சேனலில் பால் பாயாசம் எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. பால் பாயாசம் செய்கிறதுக்கு கடாயை சூடு பண்ணி வச்சுக்கிறேன். ஒரு டீஸ்பூன் போல் நெய் சேர்த்துக்கிறேன். நெய் சூடானதுமே பத்து போல் முந்திரி பருப்பை வறுத்து எடுத்துக்கிறேன். இதில் உலத திராட்சையும் சேர்த்துக்கிறேன். இப்போ திராட்சையும் முந்திரியும் ஓரளவுக்கு நெய்யில் வறுபட்டுருச்சு. இப்போ திராட்சை வந்து பபிள்ஸ் மாதிரி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம இந்த ஸ்டேஜில் ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். ரெண்டு கைப்பிடி போல் நான் சேமியாவை சேர்த்துக்கிறேன். பாயசத்துக்கு சேர்க்குற சேமியாவை சேர்த்துக்குங்க. இப்போ சேமியா வந்து நெய்யில் நல்லா வறுத்து எடுத்துக்குங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் போல் நல்லா வணக்கி விடுங்க. இப்போ சேமியா ஓரளவுக்கு வெந் வணங்கி விடுச்சு நெய்யில். இப்போ அதை தனியாக ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்துக்கோங்க. இப்போ நான் ரெண்டு டீஸ்பூன் போல் ஜவ்வரிசியை சேர்த்துக்கிறேன். அதையும் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கிறேன். ஜவ்வரிசி அதிகமாக சேர்க்க தேவையில்லை, ஒரு ரெண்டு டீஸ்பூன் மட்டும் எடுத்துக்கோங்க. இப்போ ஜவ்வரிசியை வந்து நான் வேகிறதுக்கு டைம் எடுத்துக்கும். அதனால் நான் ஒரு ரெண்டு டம்ளர் பால் சேர்த்து மூடி போட்டு கொஞ்சம் நேரம் நான் வேக விடுறேன். பாருங்கள், இப்போ ஓரளவுக்கு ஜவ்வரிசி நல்லா வெந்துடுச்சு. இப்போ நம்ம இந்த ஸ்டேஜில் ஒரு நாலு டம்ளர் போல் பால் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கிண்டி விட்டுருங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வறுத்து வச்சுருந்த சேமியாவை சேர்த்துக்கலாம். இப்போ ஜவ்வரிசி சேமியா இதை வந்து கொஞ்சம் நல்லா வேகட்டும். வெந்த கடைசியில் ஒரு ஒன்றரை கப் போல் சர்க்கரை சேர்த்து நல்லா கிண்டி விட்டுருங்க. இப்போ நம்ம வணக்கி வச்சுருந்த திராட்சை முந்திரியும் சேர்த்துக்கலாம். கடைசியாக ஏலக்காய் தூளையும் லைட்டாக சேர்த்துக்கிட்டுங்க. அவ்வளோதான், பால் பாயாசம் ரெடி. நீங்களும் இந்த மாதிரி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம வில்லேஜ் ரெசிபிஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.